ஸ்ரீ குருப்யோ நமஹ. Mantra peeteswari veda Patasala Kumbakonam. இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே ஒரு சுதினம், பிள்ளையார் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு தினம். நம்ம எல்லாரும் முதற் கடவுளான பிள்ளையாரை பூஜை பண்ணி வழிபடக்கூடிய நாள். அந்த ஒரு நன்னாளில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், Kumbakonam Mantra peeteswari veda பாடசாலையில் ஒரு முப்பது குழந்தைகள் அத்தியனம் பண்ணிட்டு இருக்கா. மேலும் மேலும் அந்த பாடசாலையானது வளர்ந்துட்டே வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போது இந்த ஒரு நன்னாளில் நம்ம பாடசாலை மூலியமாக, அதாவது ஞானத்தை ஒருத்தன் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டானே ஆனால் அவன் ஒரு புஸ்தகத்தை படித்து தான் ஞானத்தை வளர்த்துக்க முடியும். அந்த ஒரு விதமாக நம்ம பாடசாலையிலிருந்து அதன் மூலியமாக தர்மங்களை, இன்னைக்கு உள்ள காலங்களில் தர்மங்கள் ரொம்ப குறைஞ்சு போயின்னு இருக்கு. அந்த தர்மங்களை சுலபமாக எல்லோரும் அனுஷ்டிக்கும் விதமாக சொல்லக்கூடிய ஒரு எளிய நடைமுறையில் நம்ம தர்மம் சரா அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம பாடசாலை வழியா ஒரு சின்னதாக ஒரு நியூஸ் லெட்டர், அதாவது ஒரு புஸ்தகம் இன்னிலிருந்து வெளியிடுறோம். அந்த புஸ்தகத்தினால எல்லா ஆஸ்திக ஜனங்கள் எல்லாருக்கும் தர்மமானது ரொம்ப சுலபமான முறையில போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால இந்த ஒரு முயற்சியை நம்ம பாடசாலை மூலியமா எடுத்திருக்கோம். பாடசாலை மூலியமா நடக்கக்கூடிய இந்த புஸ்தக வெளியீட்டு விழால நம்ம பாடசாலையில இருக்கக்கூடிய சம்ஸ்கிருத அத்தியாபகர் வெங்கடேஷ சர்மா அவர் இதுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த புஸ்தகங்களை நல்ல முறையில் அவர் எடிட் பண்ணி எல்லாம் பண்றார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல நம்ம பாடசாலையை நல்ல விதமா வளர்ச்சி பாதையில கொண்டு போய் கொண்டிருக்கிற மெட்ராஸ்ல இருக்கிற நம்ம சர்மா மாமா நம்மளோட இருக்கார். அவர் இந்த புஸ்தக வெளியீட்டு விழாவை பற்றி நமக்கு ஆசீர்வாதமாகவும் ஜனங்களுக்கு தர்மமானது சுலபமான முறையில போய் சேரணும் அப்படிங்கிறதா மனசுல உத்தேசம் கொண்டு அவரும் இந்த புஸ்தக வெளியீட்டு விழால சில ஆசீர்வாதங்கள் சொல்ல இருக்கா. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்ப்போம்.
ஸ்ரீ மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலையோட அடுத்த மைல்ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம் இந்த நியூஸ் லெட்டர்.
ரொம்ப நாளாக இந்த மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலையுடைய நிர்வாகத்திற்கு ட்ரஸ்டிகள், அத்தியாபகருக்கு மனசில் ஒரு ஆர்வம் இருந்தது. நம்ம பாடசாலையிலேருந்து மாதம் மாதம் ஒரு நியூஸ் லெட்டர் மக்களை சென்று அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இந்த குரோதி நாம சம்வத்சரம் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு அந்த ஆவலானது பூர்த்தி ஆகியுள்ளது. நண்பர்களே, இந்த நியூஸ் லெட்டருக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம், டைட்டில் கொடுக்கலான்னு யோசனை பண்ணும்போது மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலை குழந்தைகளுக்கு சம்ஸ்கிருதம் சொல்லித்தரும் ஆசிரியர் அவர்கள் ஒரு சஜஷன் கொண்டு வந்தார், ஒரு யோசனை, அருமையான யோசனை. தர்மம் சர. ரொம்ப ஆப்டா அமைஞ்சிருக்கு இந்த டைட்டில். இந்த தர்மம் சரங்கிற தலைப்பே உபனிஷது வாக்கியம் நண்பர்களே. அதே உபனிஷத் நமக்கு இன்னொரு வாக்கியத்தையும் இதை தொடர்ந்து நமக்கு தர்றது. தர்மோ விஸ்வசிய ஜெகத பிரதிஷ்டா. இந்த உலகமானது தர்மத்தின் அடிப்படையில் தர்மத்தை ஆதாரமாக கொண்டுதான் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது, சிருஷ்டி செய்யப்பட்டுள்ளது நண்பர்களே. அப்பேற்பட்ட ஒரு உபனிஷத்து மகா வாக்கியமான தர்மம் சரான்னு தலைப்பை தாங்கி வரக்கூடிய இந்த நியூஸ் லெட்டர் மாதம் மாதம் பாடசாலையை சேர்ந்த விவரங்களும் அதில் இருக்கும். அன்றாடம் நாம் கடைபிடிக்க வேண்டிய சுதர்ம கடை கடமைகளை நினைவுபடுத்தும் வகையிலும் சில விஷயங்கள் தாங்கி இது வரும். இப்போதான் இது கை குழந்தை. இது உங்களை வந்து பிடிஎஃப் மூலமாக உங்களுக்கு எல்லாருக்கும் வரும். சின்ன குழந்தையா வந்திருக்கு, தவழ்ந்து வந்திருக்கு. இந்த குழந்தை வளர வளர இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஆட் ஆகும். இந்த இதே நியூஸ் லெட்டர் இன்னும் பலவிதமான பரிமாண வளர்ச்சிகளோட விருத்தி அடையும். உங்களுடைய சஜஷனும் தேவைப்படுறது. எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேதமாதாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.
நம்ம சர்மா மாமாக்கு எத்தனை தன்யவாதங்களை சொன்னாலும் போராது. அப்படி அந்த மாமா தர்மத்துக்குன்னே உழைச்சின்னு இருக்கா. ஒரு அடிப்படையாக உள்ள ஸ்நானாதிகள் சந்தியாவந்தனங்கள்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுலபமான வழியை கூட மாமா எல்லாருக்கும் ஆஸ்திக ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துன்னு இருக்கா. ஸோ அதனால் அந்த மாமா இந்த இதில் நம்ம புஸ்தக வெளியீட்டு விழாவில் கலந்துட்டு நமக்கு ஆசீர்வாத புரஸ்தரமாக ரெண்டு வார்த்தை பேசினதுக்கு மாமாவுக்கு patasala சார்பில் தன்யவாதங்களை தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு இந்த புஸ்தகத்தை முதல் பிரதிய தர்மம் சரா அப்படிங்கிற முதல் பிரதிய நம்ம patasala அத்தியாபகர் சம்ஸ்கிருத அத்தியாபகர் ஸ்ரீமான் வெங்கடேஷ சர்மா முதல் பிரதியை அவர்கிட்ட கொடுக்குறோம்.
இதுதான் நம்ம வெளியிடக்கூடிய தர்மம் சரா அப்படிங்கிற ஒரு நியூஸ் லெட்டர். இதை முதல் பிரதிய நம்ம patasala சம்ஸ்கிருத அத்தியாபகர் ஸ்ரீமான் வெங்கடேஷ சர்மா முதல் பிரதியை அவர் வாங்கிக்கிறார். இந்த அடுத்த பிரதிய நம்ம patasala திருமதி சௌமியா அவர்கள் வாங்கிக்கிறார். இந்த பிரதியை நம்ம சம்ஸ்கிருதவாத்தியார் முதல்ல வாங்கிட்டார். அதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது. இந்த பிரதியை பற்றி நம்ம சம்ஸ்கிருத வாத்தியார் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. என் பேர் வெங்கடேசன், சம்ஸ்கிருத வாத்தியார். Mantra peeteswari veda பாடசாலையிலேருந்து நான் நம்ம patasala மூலமாக மாதத்துக்கு ஒரு பிரதி போகிற மாதிரி ஒரு நியூஸ் லெட்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு அண்ணா கிட்ட நான் கேட்கும்போது கண்டிப்பாக பண்ணலான்னா அப்படின்னு சொல்லி அதுக்கான தலைப்பும் கொடுத்து எந்தெந்த பக்கத்தில் என்னென்ன வரணும் அப்படிங்கிற ஐடியாவையும் கொடுத்து அண்ணா அதை ரெடி பண்ண சொன்னார். அந்த விதமாக இதில் வந்து முதல் பக்கத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரு பக்தி அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படிங்கிறத பற்றின ஒரு ஆர்டிக்கல் ஒன்று. அதை எழுதினது வந்து பிரம்மஸ்ரீ நம்ம அண்ணா தான் எழுதியிருக்காத, ஒரு கதா ரூபமாக எழுதியிருக்கா. சாதாரணமாக எளிமையான கதை வடிவத்தில் குரு பக்திங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி முதல் பக்கத்தில் வந்து அண்ணா எழுதின ஒரு ஆர்டிக்கல் இதில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பக்கத்தில் ஸ்ரீமதி சௌமியா மன்னி எழுதின ஒரு ஆர்டிக்கல் அதில் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கல் எதை பற்றினது அப்படின்னு கேட்டால் ஸ்திரீ தர்மம் அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக எளிமையாக எல்லாருக்கும் புரியும் வண்ணமாக சின்னதாக அழகாக ரெண்டு ரெண்டு வரியில ஒரு ஒரு வரியில அவள் எழுதியிருக்கா. ரெண்டாவது பக்கத்தில் வந்து அவ எழுதின வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்டிக்கல், அதாவது ராமாயணத்திலேருந்து மகாபாரதத்திலேருந்து ஒரு ரெண்டு வரி அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படிங்கிறத பற்றின ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. மூணாவது பக்கம் ரொம்ப முக்கியமான பக்கம் இது. இது என்ன அப்படின்னா, நம்ம சர்மா மாமா அவர் வந்து பசுவை காத்தலே பாரினை காத்தல், கோவோட மகத்துவத்தை பத்தி அவர் எழுத வந்திருக்கு. அடுத்தது நாலாவது பக்கம், இது வந்து நம்ம patasala வித்தியார்த்திகளோடது. இதுல வந்து நம்ம வித்தியார்த்திகள் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டா, அவ வந்து அவளுக்கு தெரிஞ்ச ஒரு பட்டம் ஒண்ணு வரைஞ்சிருக்கா. அதுக்கப்புறம் குழந்தைகள் ஒரு ரெண்டு ரெண்டு வரியில தெரிஞ்ச அவளோட. அதனால நாலாவது பக்கத்துல வித்தியார்த்திகள் பக்கம். இதுலயே மூணாவது பக்கத்துல முக்கியமான ஒரு அம்சமா ஆஹ், குருநாதர் அவரோட அனுகிரகத்துல அவர் சொன்ன ஒரு விஷயத்தையும் நம்ம இதுல கோட் பண்ணியிருக்கோம். பாலபெரிவா சொன்ன ஒரு விஷயத்தையும் இதுல சொல்லி, தர்மத்தை பத்தி மட்டுமே உத்தேசிச்சு இதை சிம்பிளா ரெண்டு வரியில புரிஞ்சுக்கும் வண்ணமாக இந்த நாலு இது ரெடியா இருக்கு. தர்மம் சர அப்படிங்கிற.